ஊடகங்களோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்ற சம்பவத்தில் 275 பெண்களுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிபிஐ தரப்பில் நீதிமன்றத்தில் 1100 வீடியோக்களுக்கு மேலே சாட்சியங்களாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. 48 சாட்சிகள் நேரடி சாட்சிகளாக கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 48 சாட்சிகளுமே இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எதிர் சாட்சிகளாக மாறாமல் நின்று இந்த வழக்குக்கு வலு சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 வருடங்கள் நடைபெற்ற இந்த பாலியல் குற்ற சம்பவ வழக்கானது 13/5/2025 அன்னைக்கு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த கொடுமான குற்றங்களை செஞ்ச இந்த 9 பேருக்கும் நீதிமன்றம் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த குற்ற சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான பெண்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சில ஆண்கள் ஃபேக்கான ஐடியை யூஸ் பண்ணி இவங்களை சமூக வலைதளங்களில் தொடர்பு கொண்டு இவங்களோட நட்பாக பழகி அந்த நட்பை தவறாக பயன்படுத்தி இவங்களுக்கு ஒரு சில பாலியல் தொந்தரவுகள் கொடுத்து அந்த பாலியல் தொந்தரவுகளை வீடியோவாக எடுத்து இவங்க கிட்ட பணம் பறிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த குற்ற சம்பவம் வெளி உலகத்துக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது Needhi Sei, justice for all. February 12, 2019 தேதி ஒரு 19 வயசு நிரம்பிய கல்லூரி மாணவி ஒருத்தவங்க தன்னோட குடும்பத்தோட வந்து பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ரொம்பவே அறிமுகமான ஒரு ஆண் நண்பர் அவங்கள செல்ஃபோனில் தொடர்பு கொண்டு உங்ககிட்ட நான் தனியாக பேசணும், பக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டதா சொல்கிறாங்க. இவங்களும் அவர் கூப்பிட்டதை நம்பி பேருந்து நிலையத்துக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து இவங்க ஆண் நண்பர் வாங்க கொஞ்சம் தூரம் காரில் பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இவங்களும் அந்த ஆண் நண்பரை நம்பி காரில் ஏறி போயிருக்காங்க. அடுத்தடுத்து இந்த காரு வந்து 2 இடங்களில் நிறுத்தப்பட்டு ஒரு 3 ஆண்கள் அந்த காருக்குள்ளே ஏறி இருக்காங்க. ஏறின 3 பேருமே இவங்கக்கிட்ட அத்துமீறி நடந்திருக்காங்க. அத்துமீறினது மட்டும் இல்லாமல் இவங்களோட உடைகளை கிழித்து இவங்களை வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இவங்கக்கிட்ட மிரட்டி நிறைய பணம் வாங்கி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. பாதிக்கப்பட்ட இந்த பெண் இந்த சம்பவத்தை பற்றி தன்னோட குடும்பத்துக்கோ நண்பர்களுக்கோ சொல்லாமல் ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட இந்த கல்லூரி மாணவி கிட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு எடுத்த வீடியோவை நாங்கள் எல்லாத்துக்கும் லீக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ரொம்பவே மிரட்டியிருக்காங்க. இந்த மிரட்டல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து இந்த கல்லூரி மாணவி கிட்ட அடிக்கடி இந்த கும்பல் பணம் பறிக்கிற செயலில் ஈடுபட்டிருக்காங்க. இதை ரொம்பவே தாங்க முடியாத கல்லூரி மாணவி தன்னோட சகோதரர்கள்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரர்கள் 2 பேரும் அந்த 4 பேர் கும்பலில் 2 பேரை சந்தித்து அவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்க கிட்ட இருக்கிற செல்ஃபோனையும் பறிமுதல் செய்கிறாங்க. அப்படி பறிமுதல் செய்யும் போது அந்த குற்றவாளிகளோட மொபைல்களை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வீடியோக்கள் எல்லாமே இவங்க செல்ஃபோனில் இருந்தது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இந்த செல்ஃபோன் ஆதாரமாக எடுத்துக்கிட்டு காவல் நிலையத்தில் இந்த 4 பேர் மேலேயும் வழக்கு பதிய சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்த கல்லூரி மாணவி சார்பாக. இந்த 4 குற்றவாளிகள் மீதும் பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கப்புறம் இந்த பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவியோட சகோதரர்கள் அங்கே உள்ள அதிமுகவோட முக்கிய பிரமுகரால் தாக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக பிரமுகரும் கைது செய்யப்பட்டு 3 நாட்களுக்கு அப்புறம் பெயிலில் வெளியில் வந்துடுறார். இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. இந்த வழக்கு விசாரணையில் அரசியல் தலையீடுகளும் அரசியல் குறுக்கீடுகளும் நிறையவே இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சமும் மக்கள் மனசில் எழும்ப ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து மாணவர்களும் மாணவ அமைப்புகளும் அரசியல் கட்சியினர்களும் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இந்த வழக்கு பற்றிய விசாரணைகள் எல்லாமே நேர்மையாக நடக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நிறைய அரசியல் கட்சியினர், மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி நிறைய போராட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தினாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுலையும் இந்த பாதிப்புக்கு உள்ளாக்கின குற்றவாளிகள் எல்லாருக்கும் கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இந்த போராட்டங்கள்லாம் ஒரு பக்கம் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிற அதே காலகட்டத்தில் மார்ச் 6, 2019 கோவை மாவட்டத்தோட மாவட்ட கண்காணிப்பாளர் ஆர். பாண்டியராஜன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று ஏற்பாடு செய்கிறார். அந்த ப்ரெஸ் மீட்டில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய முழு விவரங்களையும் அவர் ப்ரெஸ் மீட்டில் எடுத்து சொல்லிடுறார். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெயர்கள் மற்றும் தகவல்களை யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் ரூல்ஸ். பட் ஆனால் இவர் அந்த ரூல்ஸை மீறி எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லிடுறார். இதில் ரொம்பவே மனசு உடைஞ்சு போன அந்த பாதிக்கப்பட்ட பெண் மாவட்ட கலெக்டரை வந்து நேரில் மீட் பண்ணி தன்னுடைய கண்ணியம் மற்றும் தனி உரிமை மீறப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்த முன் வச்சு ஒரு புகார் கடிதம் கொடுக்குறாங்க. பொதுநல வழக்கும் போடப்பட்டு அந்த வழக்கின் இறுதியில் பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு 25 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கணும் அப்படின்றதும் அந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற அதே சமயத்தில் 2019 இறுதியில் மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஆர். பாண்டியராஜன் வேறு மாவட்டத்துக்கு பணிமாற்றம் செய்யப்படுறார். மாவட்ட கண்காணிப்பாளரோட இந்த செயலுக்கு மாணவர் அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சிகள் ரொம்பவே அதிருப்தி தெரிவித்தாங்க. குறிப்பாக நாடாளுமன்ற எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட தகவல்களை வெளியில் சொன்னதால் மற்ற பாதிக்கப்பட்டவங்க யாருமே முன் வந்து புகார் கொடுக்க மாட்டாங்க, இது குற்றவாளிகளுக்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிரும் அப்படின்ற விஷயத்த பதிவு செஞ்சாங்க. இந்த மாதிரியான போராட்டங்களுக்கெல்லாம் அப்புறம் இந்த வழக்கு விசாரணை ரொம்ப தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்குற அந்த சமயத்தில் இந்த வழக்கு விசாரணையானது ரொம்பவே தொய்வடைஞ்சிச்சு. குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையில் நிறைய அரசியல் அழுத்தங்களும் சாதிய மற்றும் பொருளாதார அழுத்தங்களும் நிறையவே இருந்ததாக குறிப்பிடப்படுது. இந்த வழக்கு விசாரணை இன்னும் வேகமாகவும் நியாயமாகவும் நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வழக்கு விசாரணை வந்து மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றப்படுது. இந்த வழக்கு விசாரணை சிபிஐ கிட்ட வந்ததுக்கு அப்புறமா இந்த விசாரணையானது துரிதப்படுத்தப்படுது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கிட்ட நேரடியாக இவங்க கிட்ட பேசி அவங்க எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற விஷயங்களை தகவல்களை சிபிஐ திரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாதிக்கப்பட்ட இடங்கள் சொல்லக்கூடிய பண்ணை வீடுகளுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போய் இவங்களை நேரடியாகவே என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களை இவங்க ரெக்கார்டாக பதிவு செஞ்சு அதை கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்க இவங்க ஆயத்தம் செய்கிறாங்க. குற்றவாளிகள் கிட்ட வந்து செல்ஃபோன்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு அவங்களுடைய செல்ஃபோன் எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. அதில் குறிப்பாக அதில் டெலிட் ஆன ஃபைல்ஸ் எல்லாமே மீண்டும் பேக்கப் செய்யப்பட்டு அந்த வீடியோக்கள் எல்லாமே நீதிமன்றத்துக்கு ஆதாரமாக சமர்ப்பிக்கப்படுது. சிபிஐ இந்த வழக்கில் நிறைய சாட்சியங்களையும் சாட்சிகளையும் சேர்த்து நிறைய டாக்குமெண்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இது எல்லாமே அரசியல் அழுத்தங்கள் மற்ற விஷயங்களையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு வழக்காகவே சிபிஐக்கும் இது இருந்திருக்கு. இந்த சாட்சியங்கள்லாம் அவங்க சேர்த்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் 3 குற்றவாளிகளை சிபிஐ கைது செய்கிறாங்க. அந்த குற்றவாளிகளில் அதிமுகவுடைய இளைஞர் அணி உறுப்பினரும் கூட கைது செய்யப்படுறார். சிபிஐயோட இந்த தீவிர விசாரணையில் நிறைய திடுக்கிடும் உண்மைகள் வெளி உலகத்துக்கு வருது. இந்த பண்ணை வீடுகளில் வச்சு பலாத்காரம் செஞ்சு அதை வீடியோவாக எடுத்து மீண்டும் மீண்டும் அந்த பெண்களுக்கு போட்டு காட்டி அதன் மூலமாக ஒரு பணம் பறிக்கிற செயலை இந்த கும்பல் வாடிக்கையாகவே செஞ்சுட்டு வந்திருக்கு. அதுவும் ஈவு இறக்கம் இல்லாமல் அந்த பெண்களை அடித்து உதச்சி அவங்க கிட்ட பணம் பறிக்கிற விஷயங்களை இந்த கும்பல் செஞ்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது உலகுக்கு வெளிச்சத்துக்கு வருது. சிபிஐ இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட வீடியோ ஆதாரங்கள் மற்றும் 48 சாட்சியங்களை முன் வச்சு நீதிமன்றத்தின் முன்னாடி இந்த 9 குற்றவாளிகளையும் 2024 பிப்ரவரி மாதம் மகளிர் நீதிமன்றத்தின் முன்னாடி ஆஜர்படுத்துகிறாங்க. இந்த வழக்கை ஒத்தி வைக்கிற மகளிர் நீதிமன்றம் இந்த வழக்கானது மே 13, 2025 தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லி தேதியை ஒத்தி வச்சிடுறாங்க. தமிழ்நாடே எதிர்பார்த்த இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து மே 13ஆம் தேதி கோவை நீதிமன்றத்தில் நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் குற்றம் நிரூபணமான 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தண்டனை விவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநாவுக்கரசு மற்றும் மணிவண்ணன் ஆகியோருக்கு 5 ஆயுள் தண்டனையும், சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனையும், சதீஷ் மற்றும் ஹெரன் பால் அவங்களுக்கு 3 ஆயுள் தண்டனையும், வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனையும், அருளானந்தம் மற்றும் அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனையும் வழங்கி இந்த நீதிமன்றம் உத்தரவிடுது. இதில் பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கும் சுமார் 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கோட தீர்ப்பு அப்படிங்கிறது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய பாதுகாப்பை இந்த தீர்ப்பு மென்மேலும் அதிகரிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும், இதில் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்கள் எதுவுமே வெளி உலகுக்கு தெரியாது அப்படின்றதுனால பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செஞ்சிருக்கு. இதன் மூலயமா இதுக்கப்புறம் வர காலங்களில் கூட தங்களுக்கு பிரச்சனை வந்தால் நீதிமன்றத்தை அணுகக்கூடிய ஒரு சூழலை இந்த வழக்கு தீர்ப்பானது ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றதையும், இந்த வழக்கில் சாட்சிகள்னு சொல்லப்பட்ட 48 பேருடைய விவரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்பட்டுச்சு அப்படின்றதுனாலையும் இந்த வழக்குடைய தீர்ப்பு எல்லா தரப்பு மக்களிடையும் இன்னைக்கு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. குற்றவாளிகள் தரப்பிலையும் மன்னிப்பு கடிதம் கொடுத்ததாகவும், அதே போல் தங்களுடைய வயது மற்றும் பெற்றோர்களுடைய வயது மூப்பின் காரணமாக தங்களுடைய தண்டனைகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியும் நீதிமன்றத்துக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்ததாகவும் அரசு வழக்கறிஞர் பதிவு செஞ்சிருந்தார். இந்த 9 பேருடைய தண்டனை விவரங்களை வாசித்ததுக்கப்புறம் நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த வழக்கானது மகேந்திர சாவ்லா வழக்கோட மேற்கோள் காட்டி இந்த தீர்ப்பை முடிச்சு வச்சிருப்பாங்க. மகேந்திர சாவ்லா வழக்கு அப்படின்னா என்ன, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். சிறைச்சாலை அப்படின்றது குற்றவாளிகளுக்கு வெறும் தண்டனை கொடுக்குற இடம் மட்டும் இல்லை. இங்கே வர குற்றவாளிகள் கொஞ்ச காலம் இங்கே இருந்து தங்களோட தவறுகளை திருத்தி கொண்டு மறுபடியும் சமூகத்தில் போய் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறது தான் சட்டத்தோட நோக்கமாக இருக்குது. ஆனால் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகள்னு குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் மறுபடியும் சமூகத்தோடு சேர்ந்து வாழ எந்த ஒரு அருகதையுமே இல்லை அப்படிங்கிறத இந்த நீதிமன்றம் இந்த தீர்ப்பின் மூலயமா உலகுக்கு எடுத்து சொல்லுது.